அனைவருக்கும் வணக்கம். Kanchi Pallavan Talks வலைதள சேனல் மூலமாக நேயர்கள் ஆகிய உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். தெய்வீகம் மற்றும் வரலாறு தாங்கிய காணொளிகளில் இன்று நாம் காணவிருப்பது திரு உலகலந்த பெருமாள் திருக்கோயில், காஞ்சிபுரம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் ஒவ்வொரு முறையும் நாங்கள் வெளியிடக்கூடிய இது போன்ற காணொளிகள் உங்களை வந்து சென்றடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வாருங்கள், தொடர்ந்து செல்வோம் உலகளந்த பெருமாளின் கோவில் மற்றும் வரலாற்று செய்திகளை காண. இந்த கோயிலில் ராஜகோபுரம் மூன்றடுக்கு ராஜகோபுரம் மற்றும் ஏழு கலசங்களை கொண்டது. முதலில் நாம் நுழைந்தவுடன் இடது பக்கமாக ஆழ்வார்கள் சன்னதியும், அதைத் தொடர்ந்து நீரகத்து பெருமாள் சன்னதியும், அதனை முடித்துவிட்டு நாம் உலகளந்த பெருமாளையும் ஊரகத்தான் சன்னதி எனப்படும் ஆதிசேஷனையும் தரிசனம் செய்துவிட்டு வெளியே வந்தோம் என்றால் அப்படியே இடமிருந்து வலமாக ஒரு சுற்று சுற்றி வர வேண்டும். அப்பொழுது நாம் முதலில் கிழக்கு, மன்னிக்கவும், தெற்கில் காரகத்து பெருமாள் சன்னதியும், அதைத் தொடர்ந்து ஆரணவல்லி தாயார் சன்னதி கிழக்கு நோக்கி பார்த்தபடி இருக்கும். அதனை முடித்துவிட்டு நாம் திரும்பவும் கோயிலின் இறுதி பக்கம் வந்தோம் என்றால் நாம் கார்வண்ண பெருமாள் சன்னதியை காணலாம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது திருஊரகம் உலகளந்த பெருமாளின் திருவிக்கிரம கோலம். அதை ஒரு எடுத்துக்காட்டுக்காக உங்களுக்கு காண்பித்து உள்ளோம். அதனைத் தொடர்ந்து உள்வட்ட பிரகாரத்தில் உள்ள கல்வெட்டுக்கள் மற்றும் சில ஆதாரங்களை உங்களுக்கு காணொளியில் காண்பித்துக் கொண்டிருக்கிறோம். பாருங்கள். வரலாற்று சாசனம் என்றழைக்கப்படும் இத்திருக்கோயில் பல மன்னவர்களின் கல்வெட்டுக்களை இதன் சுற்றுச்சுவர்களில் காண முடியும். நேரம் கிடைத்தால் வந்து நீங்கள் பார்த்து வரலாறை தெரிந்து கொள்ளுங்கள்.
இந்த கோயில் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் நான்கு திவ்ய தேசங்களை கொண்ட ஒரு கோயிலாகும். அது மட்டுமின்றி இங்கே பகவான் திருவிக்ரம கோலத்தில் முப்பத்தைந்து அடி உயரத்தில் இருபத்தி நான்கு அடி அகலத்தில் வானளாவில் காலை தூக்கி உலகை அளப்பது போன்று பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். அதாவது உலகத்தை அளந்த பெருமாளாக திருவிக்ரம கோலத்தில் காட்சியளிக்கிறார். இந்த கோயில் திருஊரகம் உலகளந்த பெருமாள் கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. காஞ்சிபுரத்தின் பேருந்து நிலையத்திற்கு அருகில் உள்ள இந்த உலகளந்த பெருமாள் கோயில் திரு காமாட்சியம்மன் கோயிலுக்கு அருகிலும், அது மட்டுமின்றி இந்த கோயில் ஐம்பதாவது திவ்ய தேசம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த கோயில் அமைந்துள்ள இடத்திற்கு நீங்கள் பேருந்து மூலமாகவும் தொடர்வண்டி மூலமாகவும் வரலாம். அதை பற்றிய விளக்கங்களை நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் காணலாம். இந்த கோயிலில் உள்ள திவ்ய தேசங்களை திருமங்கை ஆழ்வார் மற்றும் திருமழிசை ஆழ்வார் என்பவர்கள் மங்களாசாசனம் செய்துள்ளனர். அதாவது இறைவனின் பெருமையை பாடி அவர்கள் இங்கே முக்தி பெற்றதாக வரலாறு. இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது இத்திருக்கோயிலில் உள்ள நான்கு திவ்ய தேசங்களில் ஒன்றான நீரகத்து பெருமாள் சன்னதி. அதாவது ராஜகோபுரத்தின் உள்ளே நுழைந்ததும் இடது பக்கத்தில் ஆழ்வார் சன்னதிகளை தாண்டி உள்ளது. இதோ உங்களுக்கு சற்று பொறுமையுடன் அவரது திருவுருவ சிலை மற்றும் காட்சிகளை காண்பிக்கிறோம், பாருங்கள். நீரகத்து பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு இடமிருந்து வலமாக நாம் ஒவ்வொரு திவ்ய தேசங்களையும் காண முடியும். அதாவது கோயிலின் மதிற்சுவரை சுற்றி வரும்பொழுது ஒவ்வொருவரின் சன்னதி தனித்தனியாக உள்ளது. இதுதான் திருஊரகம் பெருமாளின் மதில் சுவர். இப்பொழுது நாம் பார்ப்பது வீரர்கள் குதிரை மேல் பறப்பது போல் உள்ள சில காட்சிகள் இந்த மதில் சுவரில் உள்ளது, பிரதிபடுத்தி காண்பிக்கிறோம். அது மட்டுமின்றி கிரந்தம் மற்றும் நாகரி மொழியில் எழுதப்பட்ட வரலாற்று கல்வெட்டுக்கள் இந்த சுவர்களில் பதிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொன்றையும் உங்களுக்கு காண்பிக்கிறோம், பாருங்கள். இவையெல்லாம் ஆச்சரியம் மற்றும் வரலாற்று நிறைந்த செயல்கள். இதை நீங்கள் இந்த கோயிலுக்கு நேரடியாக சென்று பார்த்தால் மட்டுமே மகிழ முடியும்.
நாம் இந்த கோயிலில் உள்ள உலகளந்த பெருமாளின் வரலாற்றை பார்க்க வேண்டுமென்றால், மகாபிரபு, அதாவது அசுரர்களின் சக்கரவர்த்தியாக விளங்கிய இரண்யகசிபு அவர்களின் மகன் பக்த பிரகலாதன் வழித்தோன்றலான மகாபலி எனும் மன்னன் மூவுலகையும் ஆள இறைவனை நோக்கி தவம் செய்த பொழுது தேவர்கள் அந்த தவம் பலிக்கக்கூடாது என்று அஞ்சி திருமாலிடம் சரணடைந்தனர். இதை எப்படியாவது தடுத்துவிட வேண்டும் என்று திருமாலிடம் அவர்கள் கேட்டனர். அதன்படியே திருமால் பல அவதாரங்கள் எடுத்திருந்தார் அல்லவா? அதில் ஒரு அவதாரமாக வாமன அவதாரம் எடுத்து மகாபலி யாகம் செய்யும் இடத்திற்கு வந்தார். அங்கே மகாபலி மன்னன் வந்திருக்கும் அனைத்து அந்தணர்களுக்கும் அவர்களுக்கு வேண்டிய பொருளுதவி செய்ய வேண்டும் என்றும் என்ன வர வேண்டும் என்றும் கேட்டார். அதன்படியே வாமன அவதாரத்தில் இருந்த திருமால் எனக்கு மூன்றடி நிலம் கொடுத்தால் போதும் என்று கூறினார். அப்பொழுது மகாபலி சிரித்தார். அவர் அருகில் இருந்த அசுரர்களின் தலைவர், அதாவது வழிகாட்டியான சுக்கிராச்சாரியார், இது வந்திருப்பது திருமால்தான் என்றும் இதை ஒப்புக்கொள்ள வேண்டாம் என்றும் மகாபலியை தடுத்தார். இருப்பினும் மகாபலி உத்தரவை ஏற்றுக்கொண்டு அனுமதி தந்தார். அதன்படியே இறைவன் உலகளந்த பெருமாளாக நின்று ஒரு அடியில் இந்த உலகையும் இன்னொரு அடியில் வா வானையும் அளந்துவிட்டு மூன்றாவது அடி எங்கே என்று மகாபலி மன்னனை கேட்டார். அவன் பயந்து அஞ்சி என்னுடைய சிரத்தின் மீது வையுங்கள் இறைவா என்று கூறினான். அதன்படியே மகாபலியை இறைவன் மூன்றாவது அடியாக அவன் தலைமேல் வைத்து அவனை அப்படியே பூமிக்குள் அழுத்திவிட்டார். அதனை அந்த விஸ்வரூப தரிசனத்தை அவனும் காண வேண்டும் என்று இறைவனை நோக்கி தவம் செய்தான். அதன்படியே அவனுக்கு உலகளந்த பெருமாளாக பகவான் காட்சியளித்தார். அது மட்டுமின்றி ஆதிசேஷ அவதாரத்தையும் சிறிது நேரத்தில் அவனுக்கு காட்சியளித்து அவனை இறைவன் ஆட்கொண்டார். இந்த நிலையில் இறைவன், அதாவது திருவிக்ரம கோலத்தில் முப்பத்தைந்து அடி உயரம் இருபத்தி நான்கு அடி அகலத்தில் தன்னுடைய வலது காலை தூக்கி கொண்டு நிற்கும் கோலத்தில் இங்கே காட்சியளிக்கும் இறைவனின் கோலத்தை காண்பதே வாழ்க்கையில் பெரும் பாக்கியமாகும். இதுதான் இந்த தலத்தின் வரலாறும் ஆகும்.
நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த விமானம், அதாவது ஸ்ரீகர விமானம் என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு விமானம் தனித்தனி சிறப்புடையது. இந்த விமான தோற்றம் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக பழமை வாய்ந்தது. இதில் ஏகப்பட்ட சிற்ப வேலைப்பாடுகளும் ஒவ்வொரு புறமும் இறைவன் ஒவ்வொரு விதமாக தரிசனத்தில் காட்சி அளிக்கிறார். அதாவது உலகளந்த பெருமாளின் சிலைக்கு மேலே உள்ள இந்த ஸ்ரீகர விமானத்தில் இவ்வளவு சிற்ப வேலைப்பாடுகள் அழகிய தோற்றத்துடன் புதுமைப்படுத்தப்பட்டுள்ளன. ஆம், சமீபத்தில்தான் இத்திருத்தலம் அனைத்து புனரமைப்பு பணிகளும் முடித்து திருமஞ்சனம் மன்னிக்கவும் குடமுழுக்கு செய்யப்பட்டது. உள்ளே நாம் சென்று உலகளந்த பெருமாளை, அதாவது அவரது திருவிக்ரம கோலத்தை பார்த்துவிட்டு வரும் வழியில் இடப்புறம் ஆதிசேஷனாக இறைவன் காட்சியளிக்கிறார். அதாவது குழந்தை பேறு வேண்டுவோர்கள் இந்த ஆதிசேஷருக்கு பூஜை செய்தால் குழந்தை பிறக்கும் என்பது ஐதீகம் மற்றும் வரலாறு ஆகும். ஏற்கனவே நாம் கூறியபடி இத்திருத்தலத்தில் உள்ள நான்கு திவ்ய தேசங்களில் ஒரு திவ்ய தேசம்தான் அந்த ஆதிசேஷன் தரிசனம், அதாவது ஊரகத்தான் சன்னதி என்றும் அழைக்கப்படும். ஏற்கனவே இந்த கோயில் பழமை வாய்ந்தது என்று நாம் கூறியிருந்தோம். ஆறு முதல் ஒன்பதாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த கோயில் பல்லவர், சோழர், சம்புவராயர் மற்றும் விஜயநகர பேரரசர்களின் கல்வெட்டுக்களை தாங்கி நிற்கிறது. அதை நாம் முன்பு சென்றிருந்த சில காட்சி பதிவுகளிலும் பின்பு வரப்போரும் மன்னிக்கவும் வரப்போகும் காட்சி பதிவுகளிலும் காணலாம். இந்த கோயிலின் எதிரே உள்ள தீர்த்த குளம்தான் இதற்கு உரித்தானது. அதாவது நாகதீர்த்த குளம் என்று அழைக்கப்படுகிறது. அதை நாம் காணொலியில் காட்டவில்லை, மன்னிக்கவும். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது ஆரணவல்லி தாயார் சன்னதி, கிழக்கு நோக்கி அமைந்த முகமாக இருக்கும். அதனைத் தொடர்ந்து இப்பொழுது நாம் பார்ப்பது காரகத்து பெருமாள் சன்னதி. இது மூன்றாவது திவ்ய தேசம் இந்த திருக்கோயிலில் அமைந்துள்ளதாகும். அதைத் தொடர்ந்து நாம் வெளியே வந்து ஆரணவல்லி தாயாரை தரிசனம் செய்துவிட்டு திரும்பவும் இடமிருந்து வலமாக வரும்பொழுது கடைசியாக நாம் காரகத்து பெருமாள் சன்னதியை காணலாம். மன்னிக்கவும், கார்வண்ண பெருமாள் சன்னதியை காணலாம். இது ஆரணவல்லி தாயார் சன்னதியின் சுற்றுச்சுவர் மற்றும் அதன் கோபுரம் ஆகியவற்றை உங்களுக்கு காண்பித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் ஏற்கனவே கூறியபடி இத்திருத்தலம் புனரமைப்பு செய்யப்பட்டு வர்ணங்கள் பூசப்பட்ட பின் எவ்வளவு அழகாக காட்சி தருகிறது பாருங்கள்.
இது ஆரணவல்லி தாயார் சன்னதியின் கோபுரம், அதாவது விமானம். அதன் பின்பக்கத்தை உங்களுக்கு காண்பித்துக் கொண்டிருக்கிறோம். அது அதை தொடர்ந்து இதுதான் கோயிலின் ராஜகோபுரம். இவற்றுக்கிடையில் உங்களுக்கு ஏற்கனவே கூறிய பத்ர விமானம், அதாவது Ulagalandha Perumal திருவிக்ரம கோலத்தில் நின்றிருப்பார் அல்லவா, அவரின் மேல் உள்ள விமானம். ஒவ்வொரு ஆங்கிளிலும் உங்களுக்கு காண்பித்துக் கொண்டிருக்கிறோம். பொறுமையாக கண்டு ரசியுங்கள். நாம் ஏற்கனவே கூறியபடி ஒவ்வொரு திருக்கோயிலையும் இடமிருந்து வலமாக உங்களுக்கு வலம் வந்து அனைத்து சன்னதிகள் மற்றும் திருவுருவச் சிலைகளை காண்பிப்பது வழக்கம். அதைத்தான் இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறோம். பக்தர்கள் மற்றும் நேயர்கள், நீங்கள் நேரடியாக வந்து சந்தித்தது போன்ற ஒரு உணர்வை உங்களுக்கு தர வேண்டும் என்பதே எங்கள் மகிழ்ச்சி. இதுதான் பத்ர விமானத்தின் காட்சி. பாருங்கள், பார்த்து மகிழுங்கள். இறைவனின் அருள் கிடைக்கட்டும். நாம் கோயிலின் முழுமையாக ஒரு சுற்று சுற்றி உங்களுக்கு காண்பித்து விட்டோம். இதுதான் உலகளந்த பெருமாளின் ஒரு தரிசனம். கோயிலின் முன்பக்கத்தில் வைக்கப்பட்டுள்ள சிறிய சிலை. அதனைத் தொடர்ந்து இப்பொழுது நாம் பார்ப்பது கார்வான பெருமாள் சன்னதி, அதாவது இந்த திருக்கோயிலின் நான்காவது திவ்ய தேசம்.
நாம் ஏற்கனவே கூறியபடி இத்திருத்தலம் பற்றிய அனைத்து வரலாறு மற்றும் செய்திகளை எமக்கு தெரிந்தவரை
கோர்வையாக கோர்த்து உங்களுக்கு கூறியுள்ளோம். இந்த காணொளியை இதுவரை பொறுமையாக முழுமையாக கண்டு ரசித்த நேயர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி. இது போன்ற வரலாறு மற்றும் தெய்வீகம் சார்ந்த காணொளிகளை காண தொடர்ந்து இணைந்திருங்கள் நம்முடைய Kanchi Pallavan Talks வலைதள சேனலில். வாழ்க வளத்துடன்.